السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا ولكن أكثر الناس لا يعلمون. وقال نبينا وحبيبنا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم: الإسلام يعلو ولا يعلى عليه، أو كما قال عليه الصلاة والتسليم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் நம் எல்லோரின் மீதும் வந்து சேரட்டுமாக. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் மனித வாழ்விற்காக அமைக்கப்படுகின்ற சட்டங்கள் அது நிரந்தரமானதல்ல, நிலையானதல்ல, அவ்வப்போது மாறிக்கொண்டே இருக்கக்கூடியவை. காரணம், இந்த பூமியில் இயற்றப்படக்கூடிய சட்டங்கள் ஒவ்வொரு சூழ்நிலைகளை அடிப்படையாக கொண்டு இயற்றப்படக்கூடியவை. அந்த சூழ்நிலைகள் மாறுகின்ற பொழுது அந்த சட்டங்களும் மாறி போய்விடும். மிகப்பெரிய மார்க்க அறிஞர் அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், காலங்கள், நேரங்கள், மக்களுடைய பழக்க வழக்கங்கள், மக்களுடைய சூழ்நிலைகள், மக்களுடைய உணர்வுகள், இவைகளை கவனித்து சட்டங்கள் மாறிக்கொண்டே வரும். காலங்கள் மாற மாற சட்டங்கள் மாறும், ஒரே நிலையில் இருக்காது. இடங்களுக்கு தகுந்தாற்போல் சட்டம் இருக்கும். இந்தியாவில் ஒரு சட்டம், அமெரிக்காவில் ஒரு சட்டம், இரண்டும் ஒரே குற்றங்கள் தான், ஒரே பிரச்சனைகள் தான். ஆனால் இங்கே ஒரு சட்டம் இருக்கிறது, அந்நிய நாடுகளில் வேறு சட்டம் இருக்கிறது. அப்போ காலங்களை பொறுத்து வேறுபடுகிறது, இடங்களை பொறுத்து மாறுபடுகிறது. மக்களுடைய சூழ்நிலைகள் மாறுகின்ற பொழுது, பழக்க வழக்கங்கள் மாறுகின்ற பொழுது, மக்களுடைய உணர்வுகளும் சிந்தனைகளும் மாறுகிற பொழுது சட்டங்களில் மாற்றங்களும் திருத்தங்களும் கொண்டு வரப்படுகிறது. ஆனால் இது இஸ்லாமிய சட்டத்திற்கு இது பொருந்தாது. இஸ்லாமிய சட்டங்கள் என்பது அது நிலையானது, அது நிரந்தரமானது. மக்களுக்கு தகுந்தாற்போல், காலத்திற்கு தகுந்தாற்போல், மக்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சட்டம் அல்ல இஸ்லாமிய சட்டம். 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த இஸ்லாத்தை மக்களுக்கு சொன்ன நேரத்தில் அல் குர்ஆன் ஷரீஃபின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா என்னென்ன சட்டங்களை வகுத்து கொடுத்தானோ அதுதான் இன்றைக்கும் பின்பற்றப்படுகிறது. அழிவு நாள் வரைக்கும் அதுதான் பின்பற்றப்படும். எத்தனை ஜெனரேஷன்கள் மாறினாலும், காலங்கள் மாறினாலும் இஸ்லாம் வகுத்து கொடுத்த சட்டங்களில் ஒரு துளி அளவு கூட மாற்றங்கள் ஏற்படாது, யாராலும் ஏற்படுத்தவும் முடியாது. அந்த அளவிற்கு மிக தீர்க்கமானவை, உறுதியானவை, நிலையானவை இஸ்லாமிய சட்டங்கள். இஸ்லாம் அல்லாஹு தஆலா நமக்கு வாழ்வியல் நெறியாக அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறான். இஸ்லாமும் சரி, இஸ்லாமிய சட்டங்களும் சரி, அது இந்த மண்ணுக்கு ஏற்றவை. அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஏற்றமான சட்டங்கள் இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் வடிவமைத்து தரப்பட்டு இருக்கிறது. எல்லா மக்களுக்கும் பொருந்தும், எல்லா காலத்திற்கும் பொருந்தும், எல்லா சூழலுக்கும் இஸ்லாமிய சட்டங்கள் பொருந்தும். என்றைக்கு அந்த சட்டம் உலகத்திற்கு தரப்பட்டதோ அதிலிருந்து உலக அழிவு நாள் வரைக்கும் வரக்கூடிய அத்தனை காலத்திற்கும் ஏற்றால் போல் இஸ்லாமிய சட்டங்கள் அல்லாஹ்வினால் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்கள் ஒரு நாட்டிற்கென்றோ அல்லது ஒரு நகரத்திற்கென்றோ ஒரு காலத்திற்கென்றோ அனுப்பப்பட்ட நபி அல்ல. அவர்கள் ஒரு இன்டர்நேஷனல் தூதர். அவர்கள் அன்றைக்கு வாழ்ந்த காலத்திற்கும் அவர்கள்தான் நபி, இன்றைக்கும் அவர்கள்தான் நபி, இனி கியாமத் வரைக்கும் வரக்கூடிய அத்தனை சமுதாயத்திற்கும் அத்தனை காலத்தை சார்ந்தவர்களுக்கும் அத்தனை நாட்டவர்களுக்கும் அவர்கள்தான் நபி. வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாஸ், நபிகள் நாயகமே உங்களை அகிலத்தார் அனைவருக்கும் பொதுவாக உங்களை அனுப்பிவிட்டோம்.
எல்லா மக்களுக்கும் நீங்கள் தான் நபி அப்படின்னு அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லிட்டான். அப்ப எல்லா காலத்திற்கும் அவர்கள் சொன்னதுதான் சட்டம். அதில் எந்த மாற்றமும் திருத்தங்களோ ஏற்படுத்த முடியாது. அந்த வகையில் இஸ்லாமிய சட்டங்கள் உறுதியானவையாக இருக்கிறது, மிக தெளிவானதாக இருக்கிறது. இஸ்லாமிய சட்டங்கள் மீது அவ்வப்போது விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் வைக்கப்படுவதுண்டு. அவ்வப்போது ஏதாவது ஒரு விமர்சனங்கள் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும். இஸ்லாமிய சட்டங்கள் அது மண்ணுக்கு உகந்ததாக இல்லை, மக்களுக்கு தோதுவானதாக இல்லை, அது காலத்திற்கு ஏற்றால் போல் இல்லை என்றெல்லாம் இன்றைக்கு இஸ்லாமிய சட்டங்கள் குறித்து அவ்வப்போது விமர்சனங்கள் வருவதுண்டு. ஆனால் தெளிந்த சிந்தனையோடும் நேரிய கண்ணோட்டத்தோடும் தூரநோக்கு சிந்தனையோடும் இஸ்லாமிய சட்டங்களை ஒருவர் அணுகினால், உற்று நோக்கினால், அது எல்லா காலத்திற்கும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா சூழலுக்கும் அது ஒத்துப்போவதை, எல்லோருக்கும் தகுந்தார் போல் அந்த சட்டங்கள் அமைக்கப்பட்டிருப்பதை அவர் உணர்ந்து கொள்வார். இஸ்லாமிய சட்டங்கள் என்பது அவ்வளவு தெளிவாக நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. யாரும் எந்த வகையிலும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு அது வகுத்து தரப்பட்டிருக்கிறது. குறை மதியாளர்கள் தான், இஸ்லாத்தை சரியாக புரியாதவர்கள் தான் இஸ்லாமிய சட்டங்கள் மீது விமர்சனங்களை வாரி இறைப்பார்கள். கடந்த ஜூலை மாதம் தெலுங்கானா மாநிலத்தில் ஒரு தம்பதியினர் விவாகரத்து கோரி குடும்ப நல நீதிமன்றத்திற்கு அவர்கள் சென்றிருக்கிறார்கள். விவாகரத்தை அந்த நீதிமன்றம் பெற்று தந்ததோடு அந்த கணவர் விவாகரத்து செய்யப்பட்ட அந்த பெண்ணுக்கு மாத மாதம் 20,000 ரூபாய் ஜீவனாம்சம் தர வேண்டும் என்று அந்த நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. 20,000 ரூபாய் மாசம் மாசம் தலாக் விடப்பட்ட, விவாகரத்து சொல்லப்பட்ட அந்த பெண்ணுக்கு அந்த கணவர் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இது சரியத்தினுடைய சட்டத்திற்கு அப்படியே மாற்றமானது, சரியத்தினுடைய சட்டத்திற்கு எதிரானது. அவர் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். அந்த நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரித்து 20,000 ரூபாய் அப்படிங்கிற அந்த தொகையை குறைச்சி 10,000 ரூபாய் கொடுத்தா போதும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த தீர்ப்பை சொன்னது. அவர் மீண்டும் விடவில்லை. ஒரு இஸ்லாமிய சகோதரர் மீண்டும் விடவில்லை. உச்சநீதிமன்றத்திற்கு அந்த வழக்கை கொண்டு போனார், மேல்முறையீடு செய்தார். உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு அந்த மேல்முறையீட்டை ரத்து செய்ததோடு தலாக் விடப்பட்டவர்கள், விவாகரத்து செய்யப்பட்டவர்கள் அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஜீவனாம்சம் கோரி தாராளமாக வழக்கை தொடரலாம் என்று ஒரு விஷயத்தையும் உச்சநீதிமன்றம், தெலுங்கானாவினுடைய உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது.
எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் விவாகரத்து செய்யப்பட்டு விட்டால் கணவனிடமிருந்து ஜீவனாம்சத்தை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்கு தைரியமாக தாராளமாக நீதிமன்றத்தை அணுகலாம். நாங்கள் அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஏனென்றால் பெண்கள் நிறைய தியாகங்களை செய்கிறார்கள், நிறைய நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு பொருளாதார உதவி செய்ய உச்சநீதிமன்றம் தயாராக இருக்கிறது என்று அன்றைக்கு நீதிபதிகள் சொல்லியிருக்கிறார்கள். இது இஸ்லாமிய ஷரியத் சட்டத்திற்கு முழுவதுமாக எதிரானது. இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? தலாக்கு விட்டு விட்டால் தலாக்கிற்கு பிறகு அந்த பெண் 3 மாதங்கள் இத்தா இருக்க வேண்டும், காத்திருப்பு காலம் என்று சொல்லுகிறது. அந்த 3 மாதங்கள் மட்டும்தான் தலாக் விட்ட அந்த கணவன் அந்த பெண்ணுக்கு ஜீவனாம்சத்தை வழங்க வேண்டும். அதற்கு பிறகு கொடுக்க தேவையில்லை. 3 மாசம் அந்த பெண்ணுக்கு இருக்கிறதுக்கு வீடு, தங்குறதுக்கு ஏற்பாடு, உணவுக்கு ஏற்பாடு, செலவுக்கு பணம், இதெல்லாம் அந்த 3 மாசம் மட்டும்தான் கொடுக்கணும். 3 மாசத்திற்கு பிறகு முழுமையாக அவர்களுக்கு மத்தியில் பிரிவினை நிகழ்ந்து விட்டால் அதற்கு பிறகு அந்த கணவன் அந்த மனைவிக்கு எதுவும் தர தேவையில்லை. குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக கணவன் ஏதாவது செய்யணும். பெண் குழந்தையாக இருந்தால் திருமணம் முடிச்சு வைக்கணும். ஆண் குழந்தையாக இருந்தால் அவன் சம்பாதிக்கிற நிலைக்கு தன்னுடைய சொந்த காலில் நிற்கிற வரைக்கும் அவனுக்கு தேவையானதை தகப்பன் செய்து கொடுக்கணும். தகப்பன் என்ற அடிப்படையில் அந்த பெண்ணுக்கு எதுவும் செய்ய தேவையில்லை. இது இஸ்லாமிய சட்டம். ஆனால் இன்றைக்கு நீதிமன்றங்கள் காலம் முழுக்க அந்த கணவன் தலாக் விடப்பட்ட அந்த பெண்ணுக்கு ஜீவனாம்சத்தை வழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. ஆனால் இது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாதது. நடைமுறையோடு இதை ஒத்து பார்த்தால் கொஞ்சம் கூட இந்த நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு, இந்த சட்டம் நடைமுறைக்கு சுத்தமாக சரிபட்டு வராது என்பதை கொஞ்சம் சிந்தித்தால் கூட விளங்கிக் கொள்ள முடியும். கொஞ்சம் சிந்திச்சா போதும். இப்போ மாசம் மாசம் அந்த கணவன் வந்து தலாக் விட்ட அந்த பெண்ணுக்கு ஜீவனாம்சத்தை வழங்க வேண்டும் என்று சொல்கிறார்கள், ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இது எதை வச்சு அவங்க அந்த ஜீவனாம்ச தொகையை அவர்கள் முடிவு செய்கிறார்கள் என்றால் அந்த பெண்ணுடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டுதான் முடிவு செய்கிறாங்க. இந்த பெண்ணுக்கு 20,000 ரூபாய் கொடுக்கணும், இந்த பெண்ணுடைய சூழ்நிலைக்கு 10,000 ரூபாய் கொடுக்கணும், 15,000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்ட்டு அந்த பெண்ணுடைய தரப்பை மட்டும்தான் பார்க்கறாங்க. கொடுக்கக்கூடிய அந்த கணவனுடைய தரப்பை பார்க்கறது இல்லை. அவன் தொழில் செய்யக்கூடியவனா, அவனால கொடுக்க முடியுமா, அவன் சம்பாதிக்கக்கூடியவனா, 20,000 ரூபாய் நிர்ணயிச்சா மாசம் மாசம் அவனால தர முடியுமா, அந்த சைடை இன்னைக்கு பார்க்கறதே இல்லை. கொடுக்கணும்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியாச்சு. அந்த கணவனால் எப்படி கொடுக்க முடியும்? அவனால் சம்பாதிக்க முடியல, அவன் தொழில் செய்யல, எதையும் முடியாம இருக்கிறான். எப்படி அவன் மாசம் மாசம் 20,000 ரூபாய் கொடுக்க முடியும்? ஒருவேளை அவன் கொடுக்க முடியாது என்று ஒதுங்கி கொண்டால் அந்த பெண்ணால் என்ன செய்ய முடியும்? கோர்ட்டு 20,000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவன் கொடுக்காம இருக்கிறான். இந்த பெண்ணால் என்ன செய்ய முடியும்? போய் கேட்க முடியுமா? மறுபடியும் அவன் கோர்ட்டுக்கு தான் போகணும். கோர்ட்டுக்கு போனா ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியும் கொடுக்காத காரணத்தினால் அவனுக்கு சிறை தண்டனை என்று கோர்ட்டு தீர்ப்பு வழங்கும். அவன் கீழே வெளியே இருக்கும் போதே கொடுக்க மாட்டான். ஜெயிலுக்கு போன பிறகு எப்படி கொடுப்பான்? கொடுக்கவே முடியாது. அப்ப கணவனுடைய தரப்பை உலகம் பார்ப்பதில்லை. அந்த பெண்ணுடைய நிலைகளை கருத்தில் கொண்டுதான் அந்த ஜீவனாம்ச தொகையை இன்றைக்கு நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஒருவேளை அந்த கணவன் வசதி வாய்ப்பு உள்ளவனாக இருந்தாலும் கூட, செல்வம் உள்ளவனாக இருந்தாலும் கூட, அவன் கரெக்டாக கொடுப்பான் என்ன நிச்சயம்? கரெக்டாக கொடுப்பான் என்ன நிச்சயம்? ஒவ்வொரு மாசம் கோர்ட்டு வந்து செக் பண்ணிக்கிட்டா இருக்கும். இன்னைக்கு அவன் மீது கடமையாக இருக்கக்கூடிய ஜக்காத்தை இன்னைக்கு எத்தனை பேர் கொடுக்காம இருக்கிறான்? அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரியை இன்றைக்கு அரசாங்கத்தை ஏமாத்தி கொண்டு அதை செலுத்தாமல் இன்றைக்கு தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவனால் தலாக்கு விடப்பட்ட, அவனை பிடிக்காதுன்னு சொல்லி தான், அவன் கூட வாழ முடியாதுன்னு சொல்லி தான் தலாக்கு விட்டுருக்கிறான். அந்த பெண்ணை தேடி மாசம் மாசம் அந்த ஜீவனாம்சத்தை அவன் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். இந்த சட்டம் அதை கொண்டு எந்த பயனும் இல்லை என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ரெண்டாவது, அந்த பெண், தலாக்கு விடப்பட்ட அந்த பெண் இத்தாவுடைய காலங்களுக்கு பிறகு இன்னொரு கணவனை மறுமணம் செய்து கொள்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இப்போ இவன்கிட்ட இருந்து, முதல் கணவன்கிட்ட இருந்து ஜீவனாம்சம் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அவனுக்கு என்ன வரும்? ரெண்டாவது கணவனுக்கு முதல் கணவனோட ஏதோ தொடர்பு இருக்குது போல இருக்குது அப்படின்னு அவள் மீது தேவையில்லாத சந்தேகம், அந்த சந்தேக பார்வை எழ வாய்ப்பு இருக்கிறது. இந்த சந்தேக பார்வை எழக்கூடிய அந்த இடத்தில் கொண்டு போய் இன்றைக்குள்ள சட்டங்கள் பெண்ணை நிறுத்துகிறது. இது அந்த பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி. சரி, ஒருவேளை அந்த பெண் வந்து ஏற்கனவே தன் வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த கசப்பான சூழலை கருத்தில் கொண்டு திருமணமே முடிக்க வேண்டாம், இப்படியே இருந்துக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டான்னு வைங்களேன். இப்போ முந்தைய கணவன்கிட்ட இருந்து தலாக் விட்டு அந்த கணவன்கிட்ட இருந்து மாசம் மாசம் ஜீவனாம்சம் வந்துகிட்டே இருக்குது. அவன் வாழ்க்கைக்கு அது போதுமானதாக இருக்குது. வாழ்க்கை கழிஞ்சிரும், பொருளாதாரத்தினுடைய தேவை பூர்த்தி ஆயிரும். அந்த பாலியல் உணர்வுகளை எப்படி அவள் கட்டுப்படுத்துவாள்? நமக்கு தான் பொருளாதாரம் வருது, நம்ம எது கல்யாணம் பண்ணணும், ஒரு ஆணோட அந்நிய ஆணோட தொடர்பு வச்சுக்கலாம் அப்படின்னு அந்த பெண்ணு முடிவெடுத்துட்டா அந்த தகாத உறவிற்கு இவன் கொடுக்கக்கூடிய ஜீவனாம்சம் ஊக்கத்தொகையை போன்று மாறிவிடும். ஊக்கத்தொகையை போன்று மாறிவிடும். இப்படி பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் அதில் இருக்கிறது. ரெண்டாவது மிக மோசமான ஒரு நிலை என்ன அப்படின்னு சொன்னா, தலாக் விட்ட ஒவ்வொருத்தரும் மாசம் மாசம் கடைசி வரைக்கும் அந்த பெண்ணுக்கு ஜீவனாம்சம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று ஒரு சட்டம் இருந்தால் பெண் ஈஸியா தலாக் ஏற்றுவா, ஈஸியா கணவனை பிரிந்து கொண்டு செல்வதற்கு சம்மதித்து விடுவாள். ஏன்னா கணவனை பிரிஞ்சாலும் நமக்கு ஏதாவது வந்துகிட்டே இருக்கும்.
தலாக்கை ஊக்குவிப்பதை போன்று இருக்கிறது இந்த ஜீவனாம்சத்தினுடைய இன்றைக்கு உள்ள சட்டங்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதனால் தான் இஸ்லாம் தெளிவாக சொல்லுகிறது, தலாக் விட்ட அந்த கணவன் தலாக் விடப்பட்ட அந்த பெண்ணுக்கு இதா இருக்கக்கூடிய காலத்தில் மட்டும் ஜீவனாம்சம் வழங்கினால் போதுமானது, அதற்கு பிறகு எதுவும் கொடுக்க தேவையில்லை. இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சட்டங்களிலும் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை நாம் அறிந்து கொண்டால் அது எவ்வளவு தூரம் அது தூரநோக்கு சிந்தனையோடு எல்லா காலத்திற்கும் ஏற்றால் போல் அது அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அல்லாஹ் குர்ஆன்ல சாட்சியை குறித்து அல்லாஹ் பேசுறான். கடன் கொடுக்கக்கூடியவர்கள், கடன் வாங்கக்கூடியவர்கள். இந்த கடன் போக்குவரத்து இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் சாட்சிக்கு ரெண்டு பேரை வச்சுக்குங்க, அதை எழுதி வச்சுக்குங்க என்றெல்லாம் அல்லாஹு தாலா உணர்த்துகிறான். சும்மா அப்படியே மேம்போக்கா கொடுத்துட்டு போயிடாதீங்க. என்ன தொகையாக இருந்தாலும், சிறிய தொகையோ பெரிய தொகையோ, தெரிந்தவனோ தெரியாதவனோ, பழக்கமானவனோ பழக்கம் இல்லாதவனோ, கடன் என்று பொருளாதார அந்த பிரச்சனை என்று வருகின்ற பொழுது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே சாட்சிக்கு ஒருவரை நியமனம் செய்து அதற்கு பிறகு கடனை கொடுங்க வாங்குங்க நல்லா சொல்றான். அந்த வசனத்தில் அல்லாஹு தாலா இரண்டு ஆண்கள் சாட்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். அப்படி இல்லையா, ஒரு ஆணும் இரண்டு பெண்ணும் சாட்சியாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஒன்னு ரெண்டு ஆண்கள், ரெண்டு ஆண்கள் இல்லையா, ஒரு ஆண் தான் இருக்கிறானா, ரெண்டு பெண்கள், மொத்தம் மூணு பேர் சாட்சியா வச்சுக்கோங்கன்னு சொல்றான். அப்படின்னா இரண்டு பெண்களுடைய சாட்சி தான் ஒரு ஆணுடைய சாட்சிக்கு ஈக்குவலானது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஒரு ஆண் இல்லாத பட்சத்துல ரெண்டு பெண்கள் சாட்சியாக இருக்கணும். இதை இன்றைக்கு விமர்சனம் செய்யப்படுகிறது. இஸ்லாம் அப்படி சொல்லுது, அல் குர்ஆன் ஷரீப் அப்படி சொல்லுது. இன்றைக்கு விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் இந்த விஷயத்தை எடுத்துக்கிறாங்க. இன்றைக்கு உள்ள பெண்கள் எவ்வளவு அறிவுள்ளவர்களாக இருக்கிறார்கள், நினைவாற்றல் உள்ளவர்களாக இருக்கிறார்கள், புத்தி கூர்மையுள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் படிக்கக்கூடிய மாணவர்களை எடுத்துக்கொண்டால் ஆண்களை விட பெண் பிள்ளைகள் தான் மார்க்கில் ரொம்ப கூட இருக்கிறாங்க, தரத்தில் ரொம்ப உயர்ந்திருக்கிறாங்க. இன்றைக்கு பெண்கள் எத்தனையோ சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கனரக வாகனத்தை இன்றைக்கு பெண்கள் ஓட்டுகிறார்கள், பிளேட்டை ஓட்டுறாங்க, கப்பலை ஓட்டுறாங்க. ஒரு நாட்டை ஆளக்கூடிய திறமைகள் இன்றைக்கு பெண்ணுக்கு இருக்கிற பொழுது பெண் சொல்லக்கூடிய ஒரு சாட்சியை அரை சாட்சியாக இஸ்லாம் எடுத்துக்கொள்கிறது என்று ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது. இதையும் நாம் தூரநோக்கு சிந்தனையோடு இதை அணுக வேண்டும். ஏன் இஸ்லாம் அப்படி சொல்லுது? இஸ்லாம் ஏன் ஒரு ஆணோட இடத்தில் இரண்டு பெண்கள் நின்று சாட்சி சொல்ல வேண்டும் என்று ஏன் சொல்லுகிறது என்பதை தூரநோக்கு சிந்தனையோடு சிந்திக்கின்ற பொழுதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் நமக்கு புரியும். அவங்க சொல்றாங்க, பெண்களுக்கு இன்றைக்குள்ள பெண்களுக்கு நினைவாற்றல் அதிகமாக இருக்குது, புத்தி கூர்மை இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சாட்சி சொல்வதற்கு நினைவாற்றலும் புத்தி கூர்மையும் மட்டும் இருந்தால் போதாது, இன்னும் சில தகுதிகள் வேண்டும்.
அதில் இருக்கக்கூடிய முதல் தகுதி என்ன தெரியுமா? உள்ளதை உள்ளபடி கூட்டாமல் குறைக்காமல் திரிக்காமல் உள்ளதை உள்ளபடி சொல்லணும். இதுதான் சாட்சி சொல்லக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய முதல் தகுதி என்று சொல்லுகிறது. பெண்களுடைய இயல்பு என்ன தெரியுமா? தனக்கு பிடித்தமானவர்கள் ஒரு தப்பு செய்யும் பொழுது அதை லேசா பார்ப்பாங்க. பிடிக்காதவர்கள் ஒரு சின்ன தப்பு செய்யும் பொழுது அதை பெருசுபடுத்துவாங்க. இது பெண்களிடத்தில் இருக்கக்கூடிய இயல்பு. பொதுவாகவே பெண்களுக்கு அந்த சூழ்ச்சி செய்யக்கூடிய திறமைகள் அதிகம். சூழ்ச்சி செஞ்சிருவாங்க ஈஸியான முறையில். அல்லாஹ் குர்ஆன்ல இன்ன கைத குன்ன அஸீம், பெண்களுடைய சூழ்ச்சி ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்றான். சூழ்ச்சி செய்வாங்கன்னு சொல்லல, பெண்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சி ரொம்ப பெருசு அப்படிங்கிறான். ஒரு வரலாற்றை நான் படித்தேன். ஒரு கணவன் மனைவி, அந்த மனைவி வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம சக்கராத் வேலையில இருக்கிறாங்க. சின்ன வயசு தான். சக்கராத் வேலையில் இருக்கக்கூடிய அந்த மனைவி கணவனோடு உரையாடுகிறாள். நான் கொஞ்ச நேரத்தில் வஃபாத் ஆயிருவேன், இறந்து போயிடுவேன், அதற்கு பிறகு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த கணவர் வந்து ஆறுதலான சில வார்த்தைகள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த கணவர் கேட்குறாரு, உனக்கு ஏதாவது கடைசி ஆசை ஏதாவது இருக்குதா? கடைசி ஆசை உனக்கு ஏதாவது இருக்குதா? நான் நிறைவேற்றுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு கணவர் சொல்கிறாரு. அந்த அம்மா சொல்லுச்சு, கடைசி ஆசைன்னு ஒன்றும் இல்லை, ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. கொஞ்ச நேரத்தில் என்னை அடக்கம் செஞ்சிருவாங்க வஃபாத்தான பிறகு. என்னை அடக்கம் செய்யப்பட்டு என்னுடைய மண்ணறையினுடைய ஈரம் காயிற வரைக்கும் நீங்கள் ரெண்டாவது திருமணம் செய்யக்கூடாது. என்னுடைய மண்ணறை கபர் இருக்குதா இல்லையா, இந்த கபருடைய மண்ணுடைய ஈரம் காயிற வரைக்கும் நீங்கள் ரெண்டாவது கல்யாணம் பண்ணக்கூடாது. அதுக்கு பிறகு நீங்கள் பண்ணிக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம், அவ்வளோதானே, நான் இன்ஷால்லா நான் செய்கிறேன் அப்படின்னு அந்த கணவர் சொன்னார். மண்ணுடைய ஈரம் காயறது எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு வாரம் ஆகும், 10 நாள் ஆகும். அதுக்கு பிறகு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர் இருந்தார். அந்த அம்மா வஃபாத்தாச்சு. வஃபாத்தான பிறகு அடக்கம் செய்து விட்டார்கள். அடக்கம் செஞ்ச பிறகு ஒவ்வொரு நாளும் இவர் ஜியாரத்துக்கு போவார், மனைவியை அங்கே போய் துவா செய்கிறதுக்கு போவார். அங்கே போனால் மண் ஈரமாக இருக்கும். ஒரு நாள் போனார் ஈரமாக இருக்குது, ரெண்டாவது நாள் போனாலும் ஈரமாக இருக்குது. ஒரு வாரம் கடந்து போன பிறகும் அந்த மண் ஈரமாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. ஈரம் காஞ்சாதான் ரெண்டாவது திருமணம் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த மனைவி. போகும் பொழுதெல்லாம் அந்த கபர் வந்து ஈரமாகவே இருக்குது. என்னன்னு அவருக்கு புரியலை. சரி போவோம் அப்படின்னு போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த மண்ணறையிலிருந்து, அந்த கபர்ஸ்தான்ல இருந்து அந்த பெண்ணுடைய சகோதரன் வெளியே வர்றான். பெண்ணுடைய கணவரன் சகோதரன் வெளியே வரான். அதான் இவனுக்கு மச்சின வெளியே வரான். என்னப்பா அங்கே வந்திருக்கிற? இல்லை ஜியாரத் பண்ண வந்திருக்கிறேன். கையில் ஒரு பாத்திரம் வச்சுருந்தார். இது என்ன பாத்திரம்பா அப்படின்னு கேட்டேன். இல்லை, என்னுடைய சகோதரி, என்னுடைய அக்கா வஃபாத்தாகக்கூடிய நேரத்தில் எனக்கு ஒரு வசியத்து செஞ்சுருந்தா. என்ன வசியத்துனா, நான் இறந்த பிறகு ஒவ்வொரு நாளும் என் கபர்ஸ்தானுக்கு வந்து கபருக்கு மேலே நீ தண்ணி ஊற்றிட்டு போகணும், ஒவ்வொரு நாளும் தண்ணி ஊற்றிட்டு போகணும், ஈரம் காயாமல் நீ பார்த்துக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு போனா அப்படின்னு சொன்ன பிறகுதான் அந்த மனைவி செஞ்ச சூழ்ச்சி இவருக்கு புரிஞ்சுதான். இது ஒரு அறற்றையில் இடம்பெற்ற ஒரு சம்பவம்.
இந்த சம்பவத்தை எழுதிட்டு அந்த ஆசிரியர் சொல்றாரு, இன்ன கைத குன்ன அலீம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பெண்களுடைய சூழ்ச்சி ரொம்ப பெருசு அப்படிங்கிறான். தான் இறந்த பிறகும் கூட கணவருடைய விஷயத்துல எவ்வளவு பெரிய சூழ்ச்சி செஞ்சுட்டு போயிருக்கிறான் அந்த பெண்ணு அப்படிங்கிறத அந்த கட்டுரையாளர் முடிக்கிறார். பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சூழ்ச்சி வலை ரொம்ப அதிகமானது. அந்த பெண்ணுடைய அந்த சாட்சி வந்து அவ்வளவு தரமா இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ரெண்டாவது, பெண்களிடத்தில் ஒரு இயல்பாகவே ஒரு பலவீனம் இருக்கிறது. என்ன பலவீனம்? அந்த மாத தீட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். மாதம் மாதம் அந்த விஷயங்கள் அல்லாஹ் தஆலா இயற்கையாக பெண்களுடைய உடல்ல வச்சிருக்கிறான். அந்த மாத தீட்டு ஏற்படக்கூடிய அந்த சமயத்தில் அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய செயல்பாடுகள், அவருடைய மனோநிலை வித்தியாசமா இருக்கும். அவங்களால அந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை தீர்க்கமா முடிவெடுக்க முடியாது, குழப்பத்தில் இருப்பாங்க, ஒரு வகையான மென்டல் பிரஷர்ல இருப்பாங்க. அதனால தான் வந்து இஸ்லாம் அந்த நேரத்தில் அவங்களுக்கு பெரிய ஒரு கடமையெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லுது. தொழுக வேண்டாம், நோன்பு வைக்க வேண்டாம்னு சொல்லுது. அப்ப அவங்க ஒரு மென்டல் பிரஷர்ல இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பெண்களுக்கு இருக்குது. அந்த மாதிரியான நேரத்தில் ஒரு பெண்ணு மட்டும் சாட்சி சொன்னா அது சரியா இருக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால ரெண்டு பெண்ணு சேர்ந்து சாட்சி சொல்லுங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இஸ்லாம் சொன்ன ஒவ்வொரு சட்டங்களையும் நம்ம ஆழ்ந்து சிந்திக்கிற பொழுதுதான் அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் நமக்கு புரியும். ரெண்டாவது, பெண்கள் வந்து உடல் ரீதியாக பலவீனப்பட்டவர்கள். ஒரு இடத்துல சாட்சி சொல்லணும் அப்படின்னா ஒருத்தருக்கு ஃபேவரா சொல்லணும், இன்னொருத்தருக்கு எதிராக அந்த சாட்சி இருக்கும் இல்லையா? எங்க சாட்சி சொன்னாலும் இதுதான் நடக்கும். ரெண்டு பேருக்கு மத்தியில சாட்சி சொல்றோம் அப்படின்னா இவருக்கு ஆதரவா சாட்சி சொல்லணும், அது வந்து இவருக்கு எதிராக வந்து முடியும். அப்ப எதிராக வந்து முடிஞ்சா அவன் என்ன செய்வான்? எனக்கு எதிராக நீ சாட்சி சொன்ன உன்னை போட்டுருவான் அப்படிங்குவான், உன் கணவனை கொன்றுவாங்குவான், உன்னுடைய பிள்ளைகளை கொன்றுவாங்குவான். பெண்கள் பலவீனமானவர்கள், ஆஹா நம்ம கொன்றுவான் போல தெரியுது அப்படின்னு சொல்லி பொய்யான சாட்சி சொல்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இஸ்லாம் ஒரு பெண்ணுடைய சாட்சி போதாதுன்னு சொல்லுது. இரண்டு பெண்கள் சேர்ந்து செய்கிற பொழுது இரண்டு பேருடைய சிந்தனை ஒரே மாதிரி இருக்காது. இரண்டு பெண்கள் ஒன்று சேர்ந்தாவே ரெண்டு பேருடைய சிந்தனை ஒரே மாதிரி இருக்காது. இவங்க ஒன்று பேசணும், அவங்க ஒன்று பேசுவாங்க. அதனால ஒருத்தர் தவறு செய்தால் இன்னொருத்தர் சரி செய்து விடுவார். அல்லாஹ் குர்ஆன்ல அதுதான் சொல்றான். ஃபதுதக்கிர இஹ்தாஹுமுல் உக்ரா, ரெண்டு பெண்கள் சாட்சி சொல்ல வேண்டும். ஒருத்தருடைய சாட்சி தவறாக இருக்கும் பட்சத்தில் இன்னொருத்தர் அதை சரி செய்து விடுவார், ஞாபகப்படுத்தி விடுவார் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இஸ்லாம் ஒவ்வொரு விஷயங்களையும் மிக அழகான முறையில், நேர்த்தியான முறையில் நமக்கு கட்டமைத்து கொடுத்திருக்கிறது. அதை நேரிய கண்ணோட்டத்தோடு பார்க்கிற பொழுது அது சரியா தான் இருக்கும். இஸ்லாம் அவ்வளவு சிறப்பான விஷயங்கள் நமக்கு செய்து கொடுத்திருக்கிறது. ஒரு அமெரிக்க மருத்துவர் சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட், அவர் வந்து ஒரு பிரசவ டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய டெலிவரி டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர், அவர் சொல்றாரு, ஒரு பெண் மருத்துவர், ஒரு பெண் வந்து பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருந்தால் என்னுடைய டியூட்டி முடியக்கூடிய நேரம், நான் அந்த பெண்கிட்ட போய் சொன்னேன், என்னுடைய டியூட்டி முடிஞ்சு போச்சு, அதனால இப்போ ஒரு ஆண் மருத்துவர் வருவார், அவர் தான் உங்களுக்கு பிரசவம் பார்ப்பாரு அப்படின்னு நான் சொன்னேன். அந்த பெண்மணி வந்து ஒரு அரபு நாட்டு பெண்மணி. அந்த விஷயத்தை கேட்ட உடனே கண்ணீர் வடித்து அந்த பெண் அழுவுனா, கண்ணீர் வடித்து அழுவுறா. ஒரு ஆணா எனக்கு பிரசவம் பார்க்க போகிறான், என்னால் முடியாது, எனக்கு குழந்தை கிடைக்காட்டியும் பரவாயில்ல, ஒரு ஆணிடத்தில் நான் பிரசவம் பார்ப்பதற்கு சம்மதிக்க மாட்டேன். என் வாழ்க்கையில் இதுவரை என் தகப்பன், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய சகோதரன், இவர்களை தவிர என்னை, என் முகத்தை வேறு யாரும் பார்த்தது கிடையாது. இப்போ குழந்தை பெறுவதற்காக ஒரு ஆணுக்கு முன்னால் நான் இப்படி நிற்பதா, எனக்கு குழந்தையே வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. நம்மை பார்க்காதவர்கள் உலகத்திலே உண்டா? அந்த பெண் மருத்துவர் சொல்றாரு. நம்ம யாராவது பார்க்காம இருந்திருப்பாங்களா? அத்தனை பேரும் பார்க்கறாங்க. தன் குடும்பத்தை தவிர யாருடைய முகத்திலும் முழித்ததில்லை, என் முகத்தை பார்த்ததில்லை என்று அந்த பெண் சொன்ன பொழுது அதிர்ச்சி ஆகி போனாள். கடைசியாக சரி அப்படின்னு சொல்லி நானே உனக்கு பிரசவம் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் பிரசவம் பார்த்தால், பிரசவம் பார்த்து முடித்த பிறகு அடுத்த நாள் குழந்தையெல்லாம் பிறந்த பிறகு அந்த பெண்ணிட்ட வந்து இந்த பெண் மருத்துவர் வந்து பேசுறாரு. அந்த பெண் மருத்துவர் வந்து பேசுகிறாங்க, வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு, ஒரு 40 நாட்கள் உங்களுக்கு மாதத்தீட்டு வரும், அந்த மாதத்தீட்டு வரக்கூடிய அந்த நாட்களில் நீங்கள் கணவனோடு சேரக்கூடாது. இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் அதை ஃபாலோ பண்ணுறதில்லை, அதனுடைய டேஞ்சரஸை புரியறதில்லை, அந்த நாட்களில் கூட கணவனோடு சேர்ந்துக்கிறாங்க, இது ரொம்ப ஆபத்து, நீங்கள் செய்யக்கூடாது, ரொம்ப பழுவான ரொம்ப சுமை இருக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடாது, ரொம்ப ஹெல்த்தியாக உங்கள் உடம்பை பார்த்துக்கணும் அப்படின்லாம் அந்த பெண் மருத்துவர் அட்வைஸ் செய்கிறாங்க. அப்போ அந்த பெண் சொன்னாலாம், குழந்தை பெற்றெடுத்த பெண், இது எனக்கு ஏற்கனவே தெரியும், ஏன்னா குரானில் இருக்குது, ஹதீஸில் இருக்குது, எங்கள் இஸ்லாமிய சட்டம் அப்படித்தான் சொல்லுது, குழந்தை பெற்றெடுத்து விட்டால் அந்த மாத தீட்டினுடைய காலம் 40 நாட்கள் முடிகிற வரைக்கும் கணவனோடு சேரக்கூடாது என்று சொல்லுகிறது, பழுவான வேலைகளை செய்யக்கூடாதுன்னு சொல்லுது, அதனால தான் தொழுகை நோன்பு போன்ற விஷயங்களை தடுத்து வைத்திருக்கிறது என்றெல்லாம் சொன்ன பொழுது என்னால் ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. நாம் ரொம்ப ரிசர்ச் செய்து ஆய்வு செய்து சொல்லப்பட்ட விஷயத்தை ஈஸியாக ஒரு பெண்மணி சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லி அப்போதான் இஸ்லாத்தின் மீது எனக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டு இஸ்லாமிய நூல்களை எல்லாம் படிக்க ஆரம்பித்தேன், இஸ்லாத்தை தெரிந்து கொள்ள ஆரம்பித்தேன், இஸ்லாத்தை தேட ஆரம்பித்தேன். அதற்கு பிறகு எனக்கு இஸ்லாத்திற்குள் நுழையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எனக்கு வழங்கினான் என்று அமெரிக்காவினுடைய ஒரு பெண் மருத்துவர் சொல்கிறார். இஸ்லாத்தை ஆழமாக உற்று நோக்கினால் அது மேம்போக்காக பார்க்கிற பொழுது அதில் குறை இருப்பதை போன்று தெரியும், அது காலத்திற்கு உகந்ததாக இல்லை என்பதை போன்று காட்சி தரும். ஆனால் தூரநோக்கு சிந்தனையோடு தான் இஸ்லாம் ஒவ்வொரு சட்டங்களையும் நமக்கு தந்திருக்கிறது என்பதை அதை ஆழமாக சிந்தித்து பார்ப்பவர்களுக்கு சரியாக புரியும். இன்றைக்கு கல்கட்டாவிலே அந்த பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்விற்கு பிறகு இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் இஸ்லாமிய சட்டம் தான் இதற்கு தீர்வு, பெண்கள் விஷயத்தில் ஒருவன் கை வைக்கிறானா அவனுக்கு இஸ்லாமிய முறைப்படி அவன் நடு ரோட்டில் நிற்க வச்சு அவனை கொல்லணும். அதுதான் இன்றைக்கு அந்த குற்றங்கள் குறைவதற்கு சரியான ஒரு தீர்வாக இருக்க முடியும் என்று அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வங்கதேச முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், மம்தா பானர்ஜி, ஒருவர் பெண் விஷயத்தில் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டால் சரியா 10 நாள்ல தூக்கு தண்டனை ஏற்றுவதற்கான சட்டம் வகுக்கப்படும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அத்தனை பேருடைய பார்வையும் இஸ்லாத்தின் மீது திரும்பி இருக்கிறது. இஸ்லாம் தான் அனைத்து மக்களுக்கும் சரியான ஒரு மார்க்கம் என்கிற ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பார்வை இன்றைக்கு சமுதாய மக்களிடத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தோன்ற ஆரம்பித்து விட்டது என்பதை இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து தரப்பு மக்களுக்கும் இஸ்லாத்தினுடைய அந்த சட்டங்கள் விஷயத்தில் ஒரு புரிதல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் பாரம்பரியமாக இஸ்லாத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இஸ்லாமிய சட்டங்கள் விஷயத்தில் எவ்வளவு தூரம் பேணுதலாகவும் இறைச்சமாகவும் இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாம் சிந்தனைக்கு உட்படுத்த வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாம் சொல்லி இருக்கிற ஒவ்வொரு சட்டங்களிலும் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை புரிந்து கொள்வதற்கும் அதை விடாமல் பின்பற்றி நடப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.